ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பஹ்ரைனில் சேக்ரட் ஹார்ட் சர்ச்சில் ஃபேமிலி டே ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அந்த ப்ரோக்ராமை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் நம்ம சேனல் வீடியோவுக்கு புதிதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த ஆல் பட்டனை அமைக்கி கண்டினியூ உங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோம்னா ஃபேமிலி டே ஃபங்க்ஷன் ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். இந்த வருஷமும் கூட சிறப்பாக நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லா கம்யூனிட்டி மக்களும், அதாவது எல்லா மாநிலத்து மக்களும் தான் சொல்லணும். அதாவது கொங்கன், கேரளா, மகாராஷ்டிரா, தமிழ், பிலிப்பைன்ஸ், ஆஃப்ரிக்கன், இப்படி மகாராஷ்டிரன்ஸ் எல்லாருமே வந்து இணைஞ்சு இந்த ஒரு யூனிட்டியாக வந்து இந்த ஃபேமிலி டே ஃபங்க்ஷனை வந்து அவங்க வந்து உணவுகளை ஒவ்வொருத்த உணவுகளை வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம மக்கள் எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத தேடி பிடிச்சி போயிருந்தோம். நம்ம தமிழ் மக்கள், தமிழ் கேத்தலிக் கம்யூனிட்டி. ஸோ நிறையவே வெரைட்டிஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரே ஆரவாரத்தோடு இருந்தாங்க, பார்க்க முடிஞ்சிச்சு. அது கூடவே வெளியில் லைவாக நம்ம தமிழ் மக்கள் கொண்டுட்டு வந்த அது வந்து பரோட்டா அந்த மாதிரியான ஐட்டம் கூட லைவாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே லைவ் குக்கிங்காக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. குழந்தை, அதாவது இந்த அண்ணன் கூட வந்து கூப்பன்ஸ் நிறைய கொடுப்பாங்க. கூப்பன் மூலியமாக தான் நம்ம வந்து அதை வந்து ஃபுட்டாக இருக்கட்டும் மற்ற எந்த ஐட்டம்ஸாலும் நம்ம வாங்க முடியும். பணத்தை பே பண்ணி ஒரு கூப்பன் கொடுப்பாங்க. அந்த கூப்பனில் வந்து நம்ம ஸோ அந்த அந்த கூப்பன் எடுத்துகிட்டு போயிட்டு நமக்கு தேவையான ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை தேவையான லாட்ரியான திங்ஸ், இந்த மாதிரியானதுகள் எல்லாத்தையுமே நம்ம வாங்கிக்கலாம். கடந்த முறை கூட இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள் முடிஞ்சால். ஸோ அப்படி பார்த்தோம்னா நம்ம தமிழ் கம்யூனிட்டி பாருங்கள், அவங்க பரோட்டா லைவ்லேயே போடுறதை நான் முன்னாடி சொன்ன மாதிரி போட்டுட்ருக்கேன். ரொம்பவே நல்லா போயிட்டுருந்துச்சி. பப்ளிக் எல்லாம் ரொம்ப அந்த பரோட்டாக்கு பரோட்டா விரும்பிகள் வந்து அதை வாங்கி பாருங்க சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ லைவ்லேயே ஆம்லெட்டாக இருக்கட்டும், பரோட்டா இருக்கட்டும், சிக்கன் கடாய், அது இது எல்லாமே செம்மையாக பயணிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் பாட்டு, டிஜே, அது இதுன்னு போயிட்டுருந்துச்சு. என்ன ஒன்று, நம்ம காலையிலேருந்து நம்ம வராமல் போனதான், காலையில் பயங்கரமான கூட்டம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்த்துறது பார்க்குறது வந்து கேரளா மலையாள் ப பஹ்ரைன் மலையாளி கம்யூனிட்டி அவங்க அவங்களோட ஃபுட்டு அதுவும் கூட பாருங்கள், எக்கச்சக்கமான மக்கள். ரொம்ப நம்ம வந்ததே ராத்திரி நேரங்கிறதுனாலும் கூட இருந்தாலும் அந்த நேரம் வரைக்கும் வந்து நிறைய ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்து தீர தீர வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அடுத்த ஒரு கம்யூனிட்டி நம்ம பக்கத்துலேயே இருக்குது. ஒன்று ஒன்று பக்கம் பக்கத்துலேயே இருந்துகிட்ருக்கு. ஸோ எல்லா ஃபுட் ஸ்டாலுமே ரொம்ப கிட்ட கிட்டத்தில் போட்டு அவங்க வந்து அவங்களுடைய ஃபுட்டுகளை டிஸ்பிளே பண்ணுறாங்க. என்னென்ன வெரைட்டி இருக்குது அவங்க அந்த மாநிலத்தில், மட்டனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், பீஃபாக இருக்கட்டும், போர்க்காக இருக்கட்டும். இது வந்து பிலிப்பீனி கம்யூனிட்டிஸ் அவங்க அவங்க வந்து அவங்களுடைய ஃபுட் என்னென்ன இருக்குதோ, சிக்கன் அடோபோ, அந்த மாதிரி சிக்கன் சூப், என்னென்னமோ சூப் வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அதேமாதிரி மாக்ரோனி, நூடுல்ஸ், சூப்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதையும் கூட நிறையா டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்தோம்னா ராஃபில், அது அவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காப்புல இந்த தம்பி.
அதுக்கப்புறம் அந்த கூப்பன்ஸ் எல்லாம் என்னென்ன கொடுக்குறாங்களோ அந்த கூப்பன்லாம் கொண்டுட்டு போயிட்டு கொடுத்து நம்ம வந்து அது என்னென்ன வேணுங்கிறத வாங்கிக்கலாம். ஸோ என்ன டாய்ஸ் ஏதாவது வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி அடுத்து இங்கிலீஷ் இதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஃபுட் ஸ்டால் போட்டிருந்தாங்க. நிறைய ஃபுட் ஸ்டால் இருந்தது. ஆனால் நம்மளுக்கு கவர் பண்ண போகும்போது பார்த்தா நிறையா எல்லாமே முடிஞ்சிச்சு. காலையிலே ஓரளவு எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க போல். ராத்திரி நேரத்தில் நம்ம போனதுனால ஒரு குறிப்பிட்ட ஃபுட் ஸ்டால் மட்டுமே நமக்கு கவர் பண்ண முடிந்தது. ஸோ இந்த நேரத்தில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னா பார்த்துங்க. அப்போ காலையில் எவ்வளோ கூட்டம் இருந்திருக்கும். நிறைய டான்ஸு, சிங்கிங் ப்ரோக்ராம்லாம் நடந்துச்சு. அதே நேரத்தில் இந்த நேரத்தில் நம்ம ரெண்டு மூணு குரூப்ஸ் வந்து இந்த ட்ரம்ஸ் வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சின்ன ஒரு பொண்ணு வந்து நல்லாவே ட்ரம் பண்ணாங்க. ஸோ அதையும் கவர் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள் முடிஞ்சால். நிறைய இந்த குழுக்கள்லாம் ஆரம்பிச்சிருச்சு, கூப்பன்ஸ்லாம் குழுக்கள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்னென்ன ப்ரைஸ் யார் யாருக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கலர் மீன்கள், ஃபிஷ் எல்லாம் விற்கிறாங்க. இது இல்லாமல் விளையாட்டுகள், அதாவது சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபன்னான விளையாட்டுகள், துப்பாக்கியில் சுடுறது, கார் ரேஸ் மாதிரியான விளையாட்டுகள், அதே மாதிரி நிறைய பாலை வந்து கப்பில் தூக்கி போட்டு அது கரெக்டாக விழுகிறது, அந்த மாதிரியான விளையாட்டுகள்லாம் நிறையவே வச்சுருந்தாங்க. ரொம்பவே ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. குழந்தைகள் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. இங்கே உள்ளவங்க எல்லாருமே வந்து இந்த நாள் வந்து ரொம்பவே நல்ல நாளாக போச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இந்த நேரத்துலையும் இவ்வளோ கூட்டம் இருந்ததுன்னா பாருங்கள், காலையில் எவ்வளோ நிறைய கூட்டம் இருந்திருக்கு. மக்கள் வந்து அலைமோதி எங்கேயும் நம்ம இடித்து பிடிச்சிட்டு தான் போகிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கும் யார் யாருக்கு என்னென்ன இது வேணாங்க அந்த லைவில் வந்து ப்ரைஸ் அப்போவே கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ பாருங்கள், நீங்கள் அதே மாதிரி அந்த பாலை தூக்கி போடுறது அந்த தம்பி வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா பந்துமே வெளியில் தவி விழுந்துச்சு. ரொம்ப ஆசையோட பந்துகளை தூக்கி போட்டுட்டு இருந்தாப்புல, ஆனால் எல்லாமே வெளியில் போச்சு அப்படிங்கிறதான் முடிஞ்சிச்சு கடைசியில் அவரோடது.
ஸோ ஒரு பக்கம் பார்த்தோம்னா ஃபோட்டோஸ், செல்ஃபீஸ் அது மாதிரி இருந்துச்சு. நிறைய ஃபோ ஸ்டுடியோ கிராஃபர் வந்து அங்கே வந்து ஃபோட்டோகிராஃபர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு செல்ஃபி எடுக்கக்கூடிய ஒரு இடம் மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதில் போயிட்டு எல்லா ஃபேமிலிகளுமே அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு நிறையவே விளையாட்டு இருந்துச்சு. அதே மாதிரி ஃபிஷ் ஹண்டிங் மாதிரியான ஒரு சின்னதாக டப்புக்குள்ளே போட்டு தண்ணிக்குள்ளே மீன்களை போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் பார்க்க முடிஞ்சிச்சு. அதில் பிடிச்சிட்டு இருந்தாங்க ஒருத்தர் ரொம்ப நேரமாக, ஒன்றுமே கொக்கி போட்டு எடுக்க முடியல. ஸோ அந்த மாதிரியான விளையாட்டுகள் நிறைய ஃபன்னு இருந்து தான் இருந்துச்சு. மக்கள் எல்லாருமே எந்தெந்த இது சாப்பாடு எந்த மாநிலத்தில் பிடிச்சிச்சோ அந்த இதெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு அவங்கவுங்க போயிட்டு தான் இருந்தாங்க.
ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் இந்த ராஃபில் டிக்கெட்டோட அதாவது ரிசல்ட்டு அறிவிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தோம்னா பிலிப்பீனி கம்யூனிட்டியோட இதில் பார்த்தோம்னா ஒரு பொண்ணுக்கு வந்து எல்இடி டிவி வந்து அவருக்கு வந்து ப்ரைஸ் அந்த கூப்பனில் கிடச்சிச்சு. ஸோ ஒரே சந்தோஷம். அங்கே உள்ள மக்கள்லாம் பாருங்கள் எப்படி சந்தோஷமாக இது பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ ஒரு பக்கம் ப்ரைஸ் கூப்பன்ஸ்லாம் போயிட்டுருக்கு, ஒரு பக்கம் மக்கள்லாம் சாப்பாடுகளை வாங்கிட்டு அவங்கவுங்க இடத்துக்கு நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாருங்கள், இந்த ட்ரம்ஸ் பீட் பண்ணக்கூடிய அந்த பொண்ணு ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுங்க அடித்து நல்லா ஒரு ஆட்டம் போய்கிட்டு இருக்கு, அதையும் பாருங்கள். வீடியோ மூலியமாக வரக்கூடிய பணங்களை வந்து அவங்க வந்து சர்ச்சுக்கு வந்து சேரிட்டியாகவும் கொடுக்குறாங்க. ஸோ இதன் மூலியமாக சர்ச்சுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாமே நல்லபடியாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்குது. எங்களால் முடிஞ்சது சில இடத்த வந்து நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கிறோம், ரொம்ப கவர் பண்ண முடியல. அது போக ஃபுட்டெல்லாம் வந்து கடைசி நேரத்தில் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிலிப்பினி கம்யூனிட்டி வந்து எல்லா எல்லாருக்குமே ஃப்ரீயாக கொடுத்தாங்க. மலையாள கம்யூனிட்டிஸ், மற்ற கம்யூனிட்டிஸ் எல்லாருமே வந்து ஃப்ரீயாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா, நீங்கள் நம்மளுக்கு சேனலோட ஃபஸ்ட்டாக இருந்து முத முத பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய தொடர்ச்சியாக ஆதரவில் கொடுங்க. இதே மாதிரி பஹ்ரைன் பற்றி பல வீடியோக்கள் நம்ம செய்து பார்க்குறதுக்கு தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.